செவ்வாய், வெள்ளி, யுரேனஸ் உள்ளிட்ட 6 கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வரும் அதிசய நிகழ்வு விண்ணில் நிகழ்ந்து வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களோடு திருச்சி செய்தியாளர் லெனின் இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். லெனின், இந்த அதிசய நிகழ்வு விண்ணில் எவ்வளவு நேரம் தெரியும்னு சொல்லப்பட்டிருக்கு? மக்கள் இதை வெறும் கண்களாலேயே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கா? என்ன விவரம்?
கடந்த அடுத்த 15 நாட்களுக்கு இதை பார்க்க முடியும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கு. திருச்சி மலைக்கோட்டைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கீழரண் சாலை, அந்த கீழரண் சாலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்தானம் வித்யா பள்ளியில தான் இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இங்கே வந்து 500க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள், குழந்தைகள் இவர்கள்லாம் வந்து இங்கே வந்திருக்காங்க. இங்கே ஒரு 4 விதமான தொலைநோக்கு கருவிகள் வந்து வானத்தில் இருக்கக்கூடிய கோள்களை பார்ப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதில் வந்து பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அங்கே படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்களும் வந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை ஒவ்வொரு 10 நொடிக்கு ஒருக்கா அதை வந்து மாற்றி அமைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த கோள்கள் வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால ஒவ்வொரு முறையும் வந்து அந்த டெலஸ்கோப்பை மாற்றி அமைக்கக்கூடிய பணியில் வந்து இங்கே ஈடுபடுறாங்க. இந்த பள்ளியினுடைய முதல்வர் வந்து நம்மோட இருக்காங்க. நம்ம அவங்கள்ட்ட கேட்கலாம், என்ன மாதிரியான ஏற்பாடுகள் இங்கே செய்யப்பட்டிருக்கு,
சார் வணக்கம் சார். சந்தானம் வித்யாலயாவில் வந்து எப்பயுமே எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் அப்படிங்கிற ஒரு இதில், அதாவது செயல் வழி கல்வி, அதுதான் நாங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறோம். நியூஸ் பேப்பரில் படிக்கிறது அதெல்லாம் கேட்கறத விட குழந்தைங்க அவங்களா வந்து பண்ணினா பார்த்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குங்கிறனால அது மாதிரி ஒரு முயற்சியாக தான் நாங்கள் ட்ரிச்சி அஸ்ட்ரோ கிளப்பில் கேட்டு இந்த மாதிரி இன்றைக்கி ஒரு இவெண்ட் நடக்குது, அடுத்து ஒரு வாரம் இருக்குன்னா கூட ஒரு நாள் நம்ம பேரண்ட்ஸுக்கும் குழந்தைங்களுக்கும் நேரடியாக வந்து அது ஒரு டெலஸ்கோப் மூலமாக பார்க்கும்போது அந்த அனுபவம் அவங்களுக்கு இன்னும் ஒரு வித்தியாசமாக இருக்கும். science இல் ஒரு
என்னென்ன மாதிரியான ஆப் மூலமாக இந்த வானத்தில் இருக்கக்கூடியதை எல்லா மக்களும் பார்க்க முடியும்?
ஓகே, எல்லாருடைய மொபைல்லையும் ஸ்டெல்லாரியம் என்ற ஒரு ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸ்கை வாட்சர் அப்படின்ற ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாக்கா எல்லாருமே வானத்தில் எந்தெந்த கோள்கள் எந்தெந்த star எப்பப்போ இருக்குதோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் சார். நம்ம அதில்.
டெலஸ்கோப் மூலமாக பார்ப்பது என்பது ஒரு சவாலான வேலையாக இருக்கு. 20 நொடிக்கு ஒருக்கா அதை வந்து மாற்றி அமைக்க வேண்டியது இருக்கு. ஆனால் செல்போனில் இருக்கக்கூடிய இந்த ஆப்பை பயன்படுத்தி எல்லோரும் உடனுக்குடன் வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிற தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க பிரியதர்ஷினி.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லெனின்.